ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா. இந்த சாத்தூர் தாலுகாவில் கோயில்பட்டியிலேருந்து நம்ம தாண்டி போகும்போது, கோயில்பட்டி தாண்டி போகும்போது சாத்தூர் ஃபோர்வே, அதாவது அந்த என்ஹெச் பைபாஸ் ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டர் பஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய உப்பத்தூர். இது சாத்தூர் பக்கம் வந்துடும், அதாவது விருதுநகர் மாவட்டம் தான், தூத்துக்குடி வராது. உப்பத்தூரில் தான் இந்த இடம் இருக்குது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்த இடது பக்க ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்த இடது பக்க எல்கையிலிருந்து நான் வண்டியில் போயிட்டுருக்கோம் பாருங்கள், கவரேஜ் பண்ணி அப்படியே சுமாராக ஒரு கிலோமீட்டருக்கு மேல் இந்த பஸ் ரோடு முகப்பு ஒரு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும். ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்குங்க இந்த இடத்துல. ஆயிரம் ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை நாலே முக்கால் லட்சம் ரூபா. ஒரு சென்டோட விலை நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று கையெழுத்து, கம்பெனி மூணு கையெழுத்து தான். ஆயிரம் ஏக்கர் வரும். ஒரு அடிஷ்னலாக ஒரு நூறு ஏக்கர் வந்து நாம் இதில் எடு எடுக்க வேண்டி இருக்கும். அப்படி எடுக்கும்போது இந்த லேண்ட் வந்து ஒரு சேஃப் வந்து கிடைக்கும். இந்த ஆயிரம் ஏக்கர் வந்து அவங்களே எடுத்து வந்துடுவாங்க, சாரி நூறு ஏக்கரை. ஆனால் அந்த ஆயிரம் ஏக்கர் இருக்கிறது ஒரு கம்பெனி நேமில் இருக்குது. மூன்று கம்பெனி மூணு கையெழுத்து. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக விவசாயம் வந்து அதிகமாக செய்துட்ருக்காங்க. இப்போ வந்து அந்த பெருமழை டைமில் எடுத்த வீடியோ அல்ல இது. பெருமழைக்கு எடுத்திருந்தால் இந்த மாதிரி தண்ணி இருக்காது, ரோடே தெரியாது, அந்த மாதிரி ஆகிருக்கும். இது பெருமழைக்கு எடுத்தது இல்லை, அதுக்கு முன்னால் நார்மலாகவே எடுத்த வீடியோ. சைடில் பக்கவாட்டில் சைடில் பாருங்கள், ஒரு ஓடை ஒன்று போகுது, சின்ன ஒரு கால்வாய். இந்த லேண்டில் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தண்ணீர் தொட்டி தெரியும். இந்த இது இந்த லேண்டோட என்ட்ரு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் காமிச்சேன், ரன்னிங்கில் மூவ் பண்ணி வரும்போது காமிச்சேன் ஃப்ரண்டேஜ். இது லாஸ்ட் எண்டு. இந்த தண்ணீர் தொட்டி வந்து இந்த கிராமத்துக்கு குடிநீர் சப்ளை பண்ண செய்யக்கூடிய போர் வந்து அதில் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு கிராமத்துக்கே வந்து சப்ளை செய்யக்கூடிய அளவில் வந்து போர் போட்டு டேங்க் அதில் கட்டி எடுக்கணும்னா இந்த இடத்துல உள்ள தண்ணீர் நீரோட்டம் எப்படின்னு உள்ளதை நீங்கள் பார்த்துடலாம். எங்கே பார்த்தாலும் விவசாயம் தான் பண்ணுவாங்க. கரெக்டாக சாத்தூர் ஃபோர்வேல போய் ஏறதுக்கு ஆறு கிலோமீட்டர். அதுபோல் சாத்தூருக்கு முன்பாக கிருஷ்ணா பண்ணைப்பால் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும்.
அதிலிருந்து போர்டு வச்சுருப்பாங்க, உப்பத்தூர் ஆறு கிலோமீட்டர். இந்த உப்பத்தூருக்கு ஆறு கிலோமீட்டர் இந்த வழியாகவும் போகலாம். ஸோ ரெண்டு பக்கமும் இதுக்கு பாதை இருக்கிறது. எல்கை வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு நான் வந்து காணிச்சிட்டேன். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபோர் வே டச்சுக்கு வந்து ஆறு கிலோமீட்டர் மொத்தமாக இருக்காது, ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் தான் வரும். ஓகே, இதில் இந்த ரோட்டுக்கு மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய இதனுடைய எல்கையை ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரை காமிச்சிட்டேன். இப்போ நம்ம லேண்ட்லேருந்து சாத்தூர் ரோடை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். லேண்ட்லேருந்து சாத்தூர் ரோடை பார்த்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ விருதுநகர் மாவட்டத்தில் வந்து இடம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். நேர இதுன்னு பார்த்தா உங்களுக்கு ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி தெரியும். அதுக்கு முன்னால் டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி, இந்த ரெண்டுக்கும் இடையில, அதாவது ஃபோர் வேலேருந்து நம்ம வரக்கூடிய இந்த ஆறு கிலோமீட்டருக்கு இடையில டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்கும். எஸ்எஸ் வந்து அருகாமையில் இருக்கிறது. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.